சரிம்மா, நான் சீக்கிரம் வீட்டுக்கு போறேன். அவரு வேலைக்கு போயிட்டு வந்துருவாரு. நாளைக்கு நீங்க எல்லாம் சீக்கிரமா வீட்டுக்கு வந்துருங்க. சாயங்காலம் ஆறு மணிக்குள்ள தண்ணி ஊத்தணும்.
என்ன அவசரம், இப்பதானே வந்த, வாசல் நின்றுட்டு போறாங்க. ஒரு வாய் சாப்பிட்டு போ, சாப்பிட்டு போலாம் மெதுவா.
தண்ணி ஊத்துது என்ன ஊரையே சேர்த்துருக்கலாம் இல்ல வீட்டுக்கு மட்டும் சொல்லி சின்னதா வைக்கலாம் எப்படி?
தண்ணி ஊத்து தனியா, சரக்கு தனியா வைக்க செலவு பண்ண ரூபாய் இல்ல. அவருக்கே வேலை இல்ல, செலவு பண்ண ரூபாய் இல்ல. அன்னாட பொழப்பு ஓட்டுறது ரொம்ப சங்கடமா இருக்கு. அதான் ஒரே நிகழ்ச்சியா வச்சு முடிச்சிடலாம்.
ஒரே நிகழ்ச்சின்னா அப்ப பத்திரிக்கையெல்லாம் அடிக்கலையா?
பத்திரிக்கையெல்லாம் அடிக்கலாமா? பத்திரிக்கையெல்லாம் அடிக்க எங்க ரூபாய் இருக்கு? உள்ளூர்ல எல்லாத்துக்கும் வெத்தலை பாக்கு வச்சு சொல்லியாச்சு, வெளியூர்ல எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி சொல்லியாச்சு. வந்த ஆளை சேர்க்க வேண்டியதான், வராத ஆளை விட வேண்டியதான். வந்த ஆளை வச்சு முடிக்க வேண்டியதான் நிகழ்ச்சியை.
வெளியூர் சொந்தக்காரங்க உங்க அம்மா வழி சொந்தக்காரங்க எல்லாத்தையும் சொல்லிட்டேல, பிறகு விடுபட்டு போச்சுன்னா வந்து ஆவலாதி சொல்லுவாங்க, ஏன்னு சொல்லல வான்னு சொல்லலன்னு.
சொல்ல வேண்டிய இடத்த முக்கியமான இடத்துல எல்லாம் சொல்லியாச்சுப்பா. இதுக்கு மேல சொல்றதுக்கு நேரமும் இல்ல, நாளும் இல்ல. வந்த ஆளை வச்சு முடிக்க வேண்டியதான்.
தாய் மாமாவுக்கு வேட்டி சட்டெல்லாம் எடுத்துட்டியா? அப்புறம் வந்தது தாய் மாமா சீர் மரியாதை செய்யணும்ல, அதெல்லாம் எடுத்து வச்சுக்கா மறக்காம.
தாய் மாமாவுக்கு ஒரு வேட்டி, சட்டை, தேங்காய் பூ துண்டு எல்லாம் எடுத்து வச்சாச்சுமா. அதெல்லாம் ஒரு குறையும் வைக்கல, எல்லாம் எடுத்தாச்சு.
ரூபாய் இல்லைன்னு சொல்லுதையில சாப்பாடு என்ன போடுறதில்ல என்ன போட போறீல?
சாப்பாடு, சோறு, சாம்பார், ரெண்டு அவியல், ஒரு அப்பளம், ஒரு பாயாசம், ஒரு ரசம், மோர், இவ்வளவுதான்ப்பா போடலாம். சிம்பிளா தான் முடிக்கும்.
இப்ப இதுக்கே ஒரு பாடு துட்டாய் போமே.
வேற என்ன செய்ய, இதுக்கு குறைஞ்சு வேற ஒண்ணும் செய்ய முடியாதுல்ல.
உள்ளூர் ஆளுக்கு பெட்டி சோறு உண்டா?
ஆமா, பெட்டி சோறு போடலன்னா என்னங்க குடியிருக்க விட மாட்டாவா? நம்ம எல்லா வீட்லயும் வாங்கிட்டு போலாம், அப்ப நம்மளும் போடணும்ல. பெட்டி சோறுக்கு ஒரு ஐம்பது கிலோ அரிசி தனியா வாங்கியிருக்கு.
சரி பார்த்து சிக்கனமா செலவு பண்ணி முடிங்க, நாங்க நாளைக்கு வாரோம்.
சரிம்மா, நான் கோபால வீட்டுக்கு போயிட்டு கோபால பார்த்துட்டு அப்படியே கிளம்புறேன் வீட்டுக்கு. கோபால நாளைக்கு சீக்கிரம் வர பாரு. நல்ல நேரம் ஆறு மணி நேரம் ஆறு கிலோ அதுக்குள்ள தண்ணி ஊத்தி முடிக்கணும். நாளைக்கெல்லாம் சீக்கிரம் வந்துருங்க.
சரிக்கா சரிக்கா, நாளைக்கு நான் சீக்கிரம் வந்துருவாங்க. என்னை பத்தி கவலைப்பட, நாளைக்கு நீ உன் வேலையை பாருங்க.
மைனி நின்னுட்டே இருக்கல, உட்காருங்க, உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு போங்க. இல்ல மைனி, அவரு வேலைக்கு போயிட்டு வந்துப்பாரு. ஆளை கண்ட அப்புறம் பிள்ளைகிட்ட சத்தம் போட்டு கிடப்பாரு. நான் போறேன் வீட்டுக்கு.
ஒரு வாய் சாப்பிட்டு போ. சாப்பிடுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அதுக்கு முன்னே சத்தம் போடுவார், சாப்பிட்டுட்டு போ.
இல்ல கோபால், எனக்கு தலைக்கு மேல வேலை கிடக்கு. எனக்கு சாப்பிட்டுட்டு இருக்க நேரம் இல்ல. நீங்க நாளைக்கு எல்லாம் சீக்கிரம் வந்துருங்க, நான் போறேன் வீட்டுக்கு. சரி மைனி, அப்ப பார்த்து போயிட்டாங்க. என்னங்க நாளைக்கு சடங்குக்கு போறதுக்கு எவ்வளவு செலவாகும், என்னெல்லாம் வாங்கணும்?
எவ்வளவு செலவாகும்? நான் என்ன கடையா வச்சிருக்கேன்? கடைக்கு போய் ஒவ்வொரு பொருளை வாங்கும் போதுதான் தெரியும் விலை என்னன்னு.
அப்படி என்னெல்லாம் வாங்கணும்னு சொல்றீங்க?
ஒரு தாய் மாமா சீர் என்ன கொண்டு போவான்னு உனக்கு தெரியாதவங்க தெரியாத மாதிரி ஏன்ட்ட கேட்க.
நீங்க உங்க அக்கா மோளுக்கு என்னெல்லாம் வாங்குவீங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்? அதான் நான் உங்ககிட்ட கேட்க என்ன வாங்குவீங்கன்னு.
சரி சரி, ரூபாயை ரெடி பண்ணணும். இன்னைக்கே போய் எல்லாம் வாங்கிட்டு வந்துடணும். நாளைக்கு போய் வாங்கணும்னா நேரம் ஆயிரும். எல்லா பொருளும் இன்னைக்கே வாங்கிடுவோம்.
ரூபாய்க்கு என்ன செய்ய போறீங்க?
இருந்த ரூபாய்க்கு பூரா போன் வாங்கியாச்சு. அம்மாட்டையும் ரெண்டாயிரம் கடன் வாங்கியாச்சு. இப்ப ரூபாய்க்கு என்ன செய்ய நானே முழிச்சுக்கிட்டு இருக்கேன்.
நான் வேணா எங்க அப்பன்ட்ட ரூபாயை கேட்டு பார்க்கட்டா?
உங்க அப்பாட்டெல்லாம் கேட்க வேண்டாம். உங்க அப்பா போட்ட செயின்ல ஒரு செயினை தான் அடை வச்சு பிறகு திருப்பி தாரேன்.
செயினா? அது எப்ப வைக்கணும், எவ்வளவு வைக்கணும், எப்ப திருப்பி தருவீங்க?
ஏன் உன் பொருள்னா கேள்வி கேட்கிய, கூட திருப்பி தாரேன்.
சரி இந்த அந்த நகையை கொண்டு வச்சுட்டு ஒழுங்கா திருப்பினா சரிதான்.
சரி கொண்டா, நான் பேங்க் போயிட்டு வரேன். இது எத்தனை பவுனு எவ்வளவு ரூபா தருவான்?
நான் என்ன பேங்க் ஆச்சு நடத்துதேன்? ஏன்ட்ட கேட்க எத்தனை ரூபா தருவானு? பேங்க் வழி கேளு.
சரி நான் போயிட்டு வச்சுட்டு பணத்தை வாங்கிட்டு வரேன்.
சார் வாங்க சார், வாங்க சார், வாங்க வாங்க. என்ன செய்யணும்? நகை அடமானம் வைக்கணுமா இல்லைன்னா அக்கௌண்ட் திறக்க போறீங்களா? என்ன செய்ய போறீங்க? வாங்க சார்.
சார் இந்த அக்கா பொண்ணுக்கு சடங்கு பத்திக்காங்க, அது கொஞ்சம் பணம் தேவைப்படுது. இந்த நகையை அடகு வச்சு எவ்வளவு பணம் கிடைக்கும் என்னன்னு கேட்டு சொல்லிட்டு கொஞ்சம் அடகு வச்சுட்டாங்க சார்.
நகையை கொடுங்க. நகை தங்கமா பித்தாலேன்னு பார்த்துட்டு நகை இருக்க எடைக்கு பணம் கிடைக்குங்க. நகையை தாங்க, எடை வச்சுட்டு பணத்தை தாரேன்.
இந்தாங்க சார், இந்த செயின் தான் சார். இந்த செயினை பார்த்து இடம் எவ்வளவு இருக்குன்னு பாருங்க சார்.
சார் இந்த செயினுக்கு ஒரு ஐம்பதாயிரம் தரலாம் சார்.
சரிங்க சார், வச்சு கொடுங்க சார்.
சார் இப்போ எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். நான் நகையை அடமானம் வச்சு பணத்தை தரேன். நீங்க ஒரு வருஷம் கழிச்சு வந்து நகையை திருப்பி வட்டியும் கட்டிடுங்க. அப்படி இல்லைன்னா வட்டியும் கட்டி முதலும் கட்டி நகையை மீட்டெடுத்துட்டு போங்க. அப்படின்னா நாங்க ஏலத்துல விட்டுருவோம் சார்.
அதெல்லாம் கரெக்டாக கட்டிடுவோம் சார், கட்டிடுவோம் சார், விட மாட்டேன் சார் நகையை.
இந்தாங்க சார் பணம். பணத்தை பத்திரமா வீட்டுக்கு கொண்டு போங்க.
சரிங்க சார், போயிட்டு வரேன். எப்படியாவது பணத்தை கட்டி நகையை மீட்டணும்பா, இல்லைன்னா நம்மள சின்னதாக விட்டு வைக்க மாட்டா.
எவ்வளவு ரூபாய்க்கு வச்சீங்க? பணம் நிறைய இருக்கு கையில.
ஐம்பதாயிரம் தருவேன்னு சொன்னா அதான் வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஐம்பதாயிரத்துமே உங்க அக்கா பண்ணி செலவு பண்ண போற நாளைக்கு.
எதுக்கு கூட குறைய கையில கொஞ்சம் பணம் இருக்கட்டுமேன்னு வாங்கிட்டு வந்தேன்.
அதுக்கு ஐம்பதாயிரமா வாங்கிட்டு இருக்கீல, செலவுக்கு மீதி பணத்தை ஏன்ட்ட தாங்க, நான் பத்திரமா வச்சுக்கிடுவேன். அது பேங்க்ல கொண்டு கட்டிடுவோம்.
சரி சரி, பேசணும்னா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே தான் இருப்போம். நேரம் ஆகுது, வா கடைக்கு போய் பொருள் எல்லாம் வாங்கிட்டு வருவோம்.
சரி சரி, நம்ம ரெண்டு பேரும் போனோமா உங்க அம்மா அப்பாவும் சேர்த்து கூட்டு போனோமா? எல்லாம் அதுக்கு ஏதாவது குறை சொல்லிக்கிட்டு இருப்பா அவங்க அம்மா.
ஆமா, நல்ல வேளை ஞாபகப்படுத்தி நான் ரெண்டு பேரும் கூட்டு போனேன். எங்க அம்மா பொண்டாட்டி பேசி கேட்டு போயிட்டான்னு சொல்லுவா.
சரி நம்மகிட்ட பணம் இருக்கதா ஐயர்ட்ட சொல்ல வேண்டாம். சரி நம்ம ஐயரை கடைக்கு கூட்டு போவோம். கடையில போய் பாப்போம் யார் பணம் கொடுக்கான்னு.
சரி வா கிளம்புவோம் பாப்போம்.
உன் ஆத்தாலையும் அப்பனையும் கூப்பிடு.
யாத்தே யாத்தே வெளியே வா.
ஏல என்னல வெளியில நின்னு கூவிட்டு இருக்க? ஆத்தே ஆத்தேன்னு வீட்டுக்குள்ள வராண்டிதான்ல.
மருமகளுக்கு சடங்குக்கு துணி எடுக்க போகணும், பொருள் எல்லாம் வாங்க போனோம்ல, அதான் கூப்பிட்டமா. அப்பா வெங்க?
அவர் உள்ளதான் படுத்து கிடக்காரு, கூப்பிடுவாரு வருவாரு.
மாமா மாமா
மருமக கூப்பிட்டது உடனே இப்ப மாமனார் வெளியே வந்துருவாரா? இப்ப பாருல கோபால் இப்ப வந்து நிப்பாரு பாரு.
மருமகளே மருமகளே, என்ன மருமகளே கூப்பிட்ட? சொல்லு மருமகளே.
மாமா, உங்க பேத்திக்கு சடங்குக்கு துணி எடுக்க போனல, அதான் உங்களை கூப்பிட்டேன். நாங்க எல்லாரும் போறோம், நீங்களும் வாங்க மாமா.
நாங்க கட்டாயம் வரணுமா? நீங்க போய் உங்களுக்கு பிடிச்சதை எடுத்துட்டு வாங்க.
நாங்க துணி எடுத்துட்டு வருவோம். அப்புறம் நீ சொல்லுவ என் பேத்தியாளுக்கு விலை குறைஞ்ச துணி எடுத்துட்டு வந்திருக்கேன்னு சொல்லுவ, ஏதாவது குறை சொல்லிக்கிட்டு இருப்ப. நீயும் கூட வா, எடுத்துட்டு வருவோம் எல்லாரும் சேர்ந்து போய்.
சரி சரி, என் மருமக கூப்பிடுதா, வா கூட போயிட்டு வருவோம்.
மருமக கூப்பிட்டா முப்பத்தி ரெண்டு பல்லு தெரியுதா வெளியே?
என் மருமக தங்கமான மருமகள பாசகாரி.
ஏன்னா ரூபாய் வச்சிருக்கியால, ரூபாய்க்கு என்ன செய்த? ஜவுளி எடுக்க போனு வந்து கூப்பிடுதே, ரூபாய் எங்க இருக்கு?
அப்பா எது ரூபா வச்சிருக்காரான்னு கேளுமா நீ.
நான் என்ன வேலை வெட்டிக்கால போறேன், ஏன்டா ரூபா இருக்கான்னு கேட்க, நானே வீட்டுல சும்மாதான் இருக்கேன்.
சரி கடன் வாங்கியாவது செய், வயல் அறுப்பா இருக்காது, ரூபாய் கையில கொடுத்துருவோம் நம்ம.
அது காலையில போய் பேங்க்ல போய் என் செயின் அடமானம் வச்சுட்டு வந்துட்டாரு.
செலவுக்கு வேற காசு இல்லல, நான் என்ன செய்யட்டும்? தாய் மாமா கட்டு வேற செய்யணும். அதான் சரி வயல் அறுத்து அடமானம் வச்சிருக்கு திருப்பிக்கலாம்னு வச்சுட்டு வந்துட்டேன்.
ஏன்னா நாளைக்கு என் மருமக சடங்கு வீட்டுக்கு என்னெல்லாம் போட்டு வருவா, அதை கொண்டு செயினை கொண்டு அடமானம் வச்சிருக்கேன்.
அதான் மாறி ரெண்டு செயின் வச்சிருக்காள், அதை போட்டு வராண்டி தானே சடங்கு வீட்டுக்கு. என் மாமன் செலவுக்கு என்ன செய்வான், அதான் கொண்டு அடமான வச்சிருக்கா, திருப்பி கொடுத்துருவான் கையில.
சரி மாறி மாறி நீ ஒவ்வொருத்தரா பேசிக்கிட்டே இருந்தா எங்க வீட்டு முன்னாடிதான் பேசிக்கிட்டே இருக்கணும். நேரம் வேற ஆகுது, வாங்க கடைக்கு போய் எல்லாம் வாங்கிட்டு வந்துருவோம் சீக்கிரம்.
வாங்க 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 சார், வாங்க வாங்க. என்ன குடும்பத்தோட வந்திருக்கீங்களா? வாங்க வாங்க, உள்ள வாங்க, உள்ள வந்து பாருங்க, துணியெல்லாம் பாருங்க. நல்ல நல்ல துணி, நல்லா நிறைய துணியா இருக்கு. வாங்க வாங்க, வந்து அள்ளிட்டு போங்க உங்க வீட்டுக்கு.
வாங்க வாங்க வந்து அள்ளிட்டு போங்க. இங்கேயே சும்மா தர ரூபா கொடுத்தா தானே துணி தருவேன், சும்மா தருவேன்னா சொல்ல அள்ளிட்டு போறேன்.
ஏமா நான் அங்கங்க கடன் வாங்கி துணியெல்லாம் வாங்கி வச்சிருக்காமா. நான் புள்ள குட்டிக்காரமா, சும்மா இருந்தா எனக்கு கட்டுப்படி ஆகாதுமா. கொஞ்சம் விலைய வேணா குறைச்சு தரேன், நீங்க வாங்குங்கம்மா, வாங்க பாருங்கம்மா, பாருங்க, நல்ல துணியா இருக்கு, பாருங்கம்மா பாருங்க.
ஒரு ரெண்டாயிரத்துக்கு நல்ல ஒரு கூடுன பட்டா காமிக்க பாப்போம் கடைக்காரு.
ஏன் பேத்தி ரெண்டாயிரம் பட்டெல்லாம் ஆகாது, ஐயாயிரம் பட்டா எடுக்கணும்.
ஏமா சும்மா கடமா, ரெண்டாயிரம் பட்டம் மேல பாப்போம் அது எப்படி இருக்குன்னு, அதுக்கப்புறம் ஐயாயிரம் பட்டம் பாக்கலாம்.
இல்ல இல்ல, தாய் மாமா சீருக்கா ரெண்டாயிரம் பட்டை எடுத்து போனா நல்லா இருக்காது. அது ஒரே நம்ம ஐயாயிரம் பட்டை பாப்போங்க.
மருமக சொன்னா அதெல்லாம் சரியாதான் இருக்கும்.
ஆயிரம் ரூபாயில இருந்து பத்தாயிரம் ரூபாய் பட்டை எல்லா பட்டையும் காமிக்க. உங்களுக்கு எந்த பட்டு பிடிச்சிருக்கோ அந்த பட்டை எடுங்க, விலையை குறைச்சு சொல்லலாம், சந்தோஷமா வாங்கிட்டு போங்க வீட்டுக்கு.
சரி சரி காமிங்க காமிங்க, நல்ல பட்டா காமிங்க, நான் பாக்க.
காஞ்சி பட்டுங்க, அருமையான பட்டு, ரூபாய் ஐயாயிரம். பாருங்க பாருங்க, நல்லா பாருங்க, பட்டை பாருங்க.
கருத்த பிள்ளைக்கு இந்த பட்டு நல்லா இருக்குமா?
ஏமா அந்த புடவை எல்லா கலருக்கும் நல்லா இருக்குமா? நல்லா எடுப்பா இருக்குமா?
இல்ல வேற மாடல் காமிங்க பாப்போம்.
ஏன்னா ஆளுக்கு முன்ன முன்னாடி போய் நிக்கியால, ஏதோ புடவை நீ வாங்க போற மாதிரி பின்னாடி வாழ மாமி மருமகளும் பார்த்து எடுத்துட்டு வருவோம். நம்ம ஒரு ஓரமா இருப்போம் கொஞ்ச நேரம்.
ஆமா ஐயா, இப்போதைக்கு எடுத்து முடிக்க மாட்டாவா, நம்ம ஒரு வாரமா போய் இருப்போம். சீக்கிரம் எடுத்து முடிங்க, வேற பொருள்லாம் வாங்க வேண்டியது இருக்கு.
அம்மா, இந்த புடவை பாருங்கம்மா, நல்ல அருமையான புடவை, நல்ல விலை கூடுன புடவை. அப்படி கட்டுனா புடவை அப்படி கட்டுன மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும்மா. வாங்கம்மா வாங்கம்மா, பாருங்கம்மா, நல்லா பாருங்கம்மா, நல்ல புடவைம்மா.
இது கலர் ஒன்னத்துக்கு ஆகாது, பழைய சீலை மாதிரி இருக்கு. இந்த சீலையை பாரு பாருங்க, அந்த கடைக்காரன் விலை போவாத சீலையை நம்ம தலையில கட்டி ஒண்ணுன்னு பார்க்காமல. நல்ல பட்டா எடுத்து காமியா, நான் பார்த்து சொல்லுவேன் கலரை.
சரிம்மா, நான் நல்ல பட்டா எடுத்து காமிக்கேன். இந்த புடவை பாருங்கம்மா, கருத்த பிள்ளைக்கு கெட்டி அப்படி நகையெல்லாம் பட்டா அப்படி சிலை மாதிரி இருப்பாம்மா. கருத்த பிள்ளைக்கு இந்த புடவை நல்லா எடுப்பா இருக்குமா. இந்த புடவையை வாங்கி கொடுமா ஓ பேத்தியாளுக்கு, அருமையான புடவைம்மா.
அத்தை இந்த புடவையே எடுப்புமா? நல்லா அழகா இருக்கு. இப்போ உள்ள மாடல் வேற, நல்லா இருக்கும் இந்த புடவை. எடுப்புமா அத்தை?
ஏட்டி புடவைக்கு விலை என்னன்னு கேளுட்டி. அதுக்கு முன்ன நான் புடவை எடுக்க போறேன் எடுக்க போறேன்னு சொல்லிட்டு இருக்காத. விலை எவ்வளோன்னு கேளு ஃபர்ஸ்ட், அப்புறம் எடுக்கலாம் புடவைய.
கடைக்காரன் அந்த புடவை என்ன விலை?
சார் இந்த பட்டு பத்தாயிரம் ரூபாய் சார், அருமையான பட்டு சார். இப்போ வந்த மாடல் சார். வாங்க சார், வாங்க சார்.
ஏன்னா பத்தாயிரம் ரூபாய் அந்த பட்டு?
என்னல மூஞ்சி இப்ப நின்றாரு போல கத்துத. என்னைக்காவது ஒரு நாள் தான் எடுக்க போற, பத்தாயிரத்துக்கு எடுத்தானே இந்த புடவை எடுப்போம்ல, எடுல.
ஏல உங்க ஆத்த சொன்னதேதான் சொல்லிட்டு இருப்பா. இந்த புடவை எடுத்தாதாம்ல இப்ப சும்மா இருப்பா, இல்லைன்னா அதையே சொல்லி சண்டை இழுப்பா. கடைக்காரன் அந்த புடவைய பார்சல் பண்ணுங்க.
பத்தாயிரம் ரூபாய்க்கு எவனா பட்டு எடுப்பான்? அதுக்கு நம்மளே வந்திருக்கலாம். நம்ம ஏதாவது ஒரு கலர் எடுத்துட்டு போய் இந்த விலைன்னு சொன்னா எப்படி சும்மா இருந்திருப்பா. ஈயலம் கூட்டம் அந்த மாதிரி இப்ப பத்தாயிரம் ரூபாய் போச்சு.
சரி சரி, இந்த ஒரு கடையில நின்னா நேரம் போகுது, வாங்க அடுத்து செருப்பு கடைக்கு போவோம் வாங்க.
சரி வாங்க போவோம் அடுத்த கடைக்கு. வாங்கம்மா வாங்க வாங்க வாங்க. செப்பல் யாருக்கு பார்க்கணும்? பாட்டியம்மா உங்களுக்கா நல்ல மாடல் செப்பலா பார்க்கணும். இப்ப மாடலா காமிக்க நல்ல செப்பலா இருக்கு பாருங்க பாருங்க. ஆமா கிழவிக்கு செப்பல் எடுக்கிறதா ஓடி போகுது. ஏன் பியாட்டியாளுக்கு எடுக்கணும் செருப்பு, கிழவிய தூரப்படுமையா.
பதினெட்டு வயசு போடுற மாதிரி பிள்ளைக்கு ஒரு செருப்பு எடுங்கய்யா.
சரிங்கம்மா இப்ப காமிக்கிற பாருங்க, நிறைய மாடல் செப்பலா இருக்கு பாருங்க. அதுல உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை எடுங்க. இது பாருங்க, இந்த ரெண்டு செருப்பையும் பாருங்க. இப்ப புது மாடல்மா பாருங்க பாருங்க. பார்த்தா பிடிச்சிருந்தா எடுங்க. விலையை குறைச்சு சொல்லலாம், குறைச்சு போடலாம், வாங்குங்க.
இது பழைய மாடலா, பூ வச்ச செருப்புக்கு யார் போடுறதா? இப்ப மாடல எடுங்க நல்லா பார்த்து.
அது சீக்கிரம் ஒரு நல்ல செருப்பை பார்த்து எடுங்க. நாங்க வேற கடைக்கு வேற பொருள் வாங்க போனோமே, நேரம் ஆகுது.
சரி இருங்க, வேற மாடல் இருக்குய்யா. இந்த மாடல் எப்படி இருக்குன்னு பாருங்கய்யா.
ஆ இந்த மாடல் நல்லா சூப்பரா இருக்குயா. விலையை குறைச்சு சொல்லும்.
இது பழைய மாடல் மாதிரி தான் இருக்கு. சரி இருக்கட்டும், விலை எவ்வளவு?
அம்மா இது இப்போ உள்ள புது மாடல், இது விலை ஐநூறு ரூபா.
கால்ல போடுற செருப்புக்கு எதுக்கு ஐநூறு ரூபா?
செருப்புனா காலில் தான் போட முடியும், மாதிரி கழுத்துலயே மாட்டி தலைய முடியும்.
சரி கடைக்கார அதே ஒரு பையில போட்டாங்க. வேற யாருக்கும் பாக்கணுமா?
போதும் போதும், ஆளை விட்டா போதும்.
இல்ல வேற எங்கெங்க போகணும், வேற எந்த கடைக்கு போகணும், வேற எந்த பொருள் எடுக்கணும்?
பல கடைக்கு போகணும், வாங்க போவோம் எல்லாரும்.
வாங்கம்மா வாங்க, என்ன பழம் வேணும்? எல்லா பழமும் நம்ம கடையில இருக்கு. வேணுங்கிற பழத்தை எடுங்க, விலையை குறைச்சு போடலாம், ஒன்றும் பயம் இல்லை. வாங்கம்மா வாங்க வாங்க.
வாழைத்தார காணுமே.
வாழைத்தாரா இருந்து காமிக்க தூக்கிட்டு வரேன்.
சரி சரி வாழைத்தார தூக்கி வைங்க, நாங்க போய் மத்தியான சாப்பாடு சாப்பிட்டுட்டு வரோம். பையன் உங்க கடைக்கு வரோம்.
சரி சரி, சாப்பிட்டு தெம்பா வாங்க, நான் எடுத்து வைக்கிறேன்.